ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மதிய லஞ்சுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலஞ்சு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. பெரிய வாழைக்காய்னா ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வாழைக்காய், அதனால் அஞ்சு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை அவிச்சு நம்ம தோலை உரித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப குழைய வேகக்கூடாது, ரொம்ப காடாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம புட்டுக்கெலாம் வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் தோலை உரித்து எடுத்தாச்சு. இது வந்து நம்ம துருவி எடுத்துக்கணுங்க. துருவி எடுத்துக்கணும், இல்லை ஒரு மேசரை வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் அன்றைக்கி துருவி தான் எடுத்துக்கிறேன். சின்ன கண்ணில் வச்சு நம்ம துருவி எடுத்தாலே போதுங்க, நல்லா அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், வரமல்லித்தூள், வரமிளகாத்தூள், கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மிளகா ரெண்டு மிளகா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழைங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து ஸ்கிப் ஆகிட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, சின்னதாக கட் பண்ணி. கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் கோட்டிங்காண்டி. நல்லா பெயிண்டிங் வந்து நல்லா பிடிக்குங்க அதில். அதனால் கடலை மாவு அது இல்லைன்னா பொட்டு கடலை மாவு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. எந்த சைஸில் நமக்கு உருண்டை தேவையோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் கடலை பருப்பு உருண்டை குழம்புக்கு போட்ட மாதிரி உருண்டை பிடிச்சிருக்கேன். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா ஆளுக்கு ரெண்டு உருண்டை கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல்பாசி, மூணு ஏலக்காய், நட்சத்திரப்பூ, அஞ்சு லவங்கம், ரெண்டு துண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்புங்க எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஓலா உருண்டை ஃபஸ்ட்டு பொரிச்சிட்டு அப்புறம் மட்டும் நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. மிதமான தீ வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இருக்கிறதையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. டேஸ்டி ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. எதுவும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க பட்டை லவங்கம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயங்க ஒரு ரெண்டு வெங்காயத்தை குறை குறைன்னு திரித்து வச்சுக்கோங்க. நொர நொரன்னு திரிக்கணுங்க. மிக்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து தக்காளிங்க ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாடை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியை வந்து நல்லா வாடை போயிடுச்சு. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரக ஸ்பூன் அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுதோமோ அந்த அளவுக்கு பச்சை வாடை போயிடுங்க. இப்போ மல்லித்தழை கூட கொஞ்சம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுங்க. நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நம்ம தண்ணியாக வைக்கணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விட்டு நம்ம ஓலா உருண்டை ஆட் பண்ணிடணுங்க. தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் வந்து நீங்கள் ரெண்டு பலட்னா எடுத்து ஊற்றிருக்கேன். இங்கே இதுக்கு பால் தேங்காவை அரைச்சியும் ஊற்றலாம், கிரேவி நல்லா கிடைக்கும். நல்லா கொதிச்சிருச்சு தேங்காய் பாலும். நம்ம ஓலா உருண்டைகளை ஆட் பண்ணிடலாம். இதை மூடி வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான ஓலா உருண்டை குழம்பு ரெடிங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். யாருக்கெல்லாம் அந்த குழம்பு பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.